அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் பங்குனி மாதத்தின் முதல் நாளான நாளை வெள்ளிக்கிழமை அன்று காரடையான் நோன்பு வருகின்றது. இந்த காரடையான் நோன்பு எந்த நேரத்தில் நம்ம வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்க பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கிற நல்ல நேரம் எப்போ, இந்த காரடையான் நோன்புக்கான சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே எல்லா விதமான மங்களத்தையும் தரக்கூடிய விரதம் தான் இந்த காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தங்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்க, தங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் வந்து எப்போவுமே சண்டை சச்சரவு இல்லாமல் சுபிக்ஷமான வாழ்வு ஏற்பட, நம்ம இழந்த எல்லா செல்வங்களையும் பெறணும் அப்படின்னா, நிம்மதியான வாழ்க்கையை பெறணும் அப்படின்னா திருமணமான பெண்கள் கடைபிடிக்கிற அற்புதமான விரதங்களில் இதுவுமே ஒன்று தான். திருமணம் ஆன பெண்கள் தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்க இந்த விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். காரடையான் நோன்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எப்போது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருக்கணும், எப்படி வழிபடணும், எப்போ வந்து விரதத்தை துவங்கி எந்த சமயத்தில் நம்ம முடிச்சுக்கணும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் எது அப்படிங்கிற தொடர்பான எல்லா விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அன்னைக்கு காரடையான் நோன்பு அன்னைக்கு நம்மளுக்கு கிரகணம் வர்றதால தாலி சரடு மாற்றிக்கலாமா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது எல்லாருக்கும். ஸோ கிரகணம் முடிஞ்ச பிறகு தான் நம்ம இந்த பரிகாரத்தையே பண்ண போகிறோம். ஸோ இந்த பூஜையும் மாலை நேரத்தில் தான் செய்யணும். அதனால் நீங்கள் வந்து மாலை நேரத்தில் தான் தாலி சரடு மாற்றிக்கிற மாதிரி வரும். மாலை நேரத்தில் தாலி சரடு மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டால் மற்ற நாட்களில் கண்டிப்பாக கிடையாது. இந்த காரடையான் நோன்பு நாளில் மட்டும் அது விதிவிலக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மாசி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று தாங்க இந்த காரடையான் நோன்பு. திருமணமான பெண்கள் தங்களுடைய தாலி பாக்கியம் நிலைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இருக்கும் மிக அற்புதமான விரத நோன்பு இது. தங்களுடைய கணவன் நீண்ட ஆயுளுடன் இருக்கணும், குடும்பத்தில் செல்வம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பெண்கள் விரதம் இருக்கும் நாள் இதை சாவித்திரி நோன்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. இந்த நோன்பு பொதுவாக மாசி மாதம் முடிஞ்சு பங்குனி மாதம் துவங்கும் நாளன்று கடைபிடிக்கப்படும். தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்திய மாநிலங்களில் சிலவற்றிலும் இந்த அதாவது அமெரிக்கா, கனடா, தென்னாப்பிரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகள்லையும் கூட இந்த பெண்கள் வந்து இந்த நோன்பை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்காங்க இப்போவும். sathyvansavithrikathai எல்லோருக்குமே தெரிஞ்சது தான். யம தர்மராஜனிடமிருந்து தன்னுடைய கணவனை மீட்டு வரும் அளவிற்கு சாவித்திரிக்கு ஆற்றலை அளித்த விரதம்ங்க இது. காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் வேண்டி சாவித்திரி இருந்த நோன்பு இந்த காரடையான் நோன்பு அல்லது சாவித்திரி விரத நோன்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள்ல. விரதம் இருந்த நாட்களில் சாவித்திரி காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து கார அடை செய்து அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைத்து வழிபட்டதால் இதனாலேயே இன்றும் கார அடையை படைத்து வழிபடும் வழக்கம் இருந்துட்டு வருது.
இந்த ஆண்டு மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. மார்ச் பதினைந்தாம் தேதி பங்குனி மாதம் துவங்க இருப்பதால் பதினான்காம் தேதி காரடையான் நோன்பு கடைபிடிக்கப்பட உள்ளது. இந்த நாளில் திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவனின் நீண்ட ஆயுளுக்காக வேண்டிக் கொண்டு தாலி சரடு மாற்றிக்கொள்வார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமைய வேணும் அப்படின்னு மனதிற்கு பிடித்தவரே கணவராக வரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. sathyvansavithrikathai போல நீண்ட காலம் கணவனை இணை பிரியாமல் வாழணும் அப்படின்னும் மஞ்சள் கயிறை தன்னோட கையில் கட்டிக்கிட்டு வேண்டிக்கிட்டு விரதம் இருப்பாங்க. காரடையான் நோன்பு காலையில் சூரிய உதயம் துவங்கி மாலை சூரிய அஸ்தமனம் வரை நம்ம கடைபிடிக்கணும். இந்த விரதம் வந்து மார்ச் பதினான்காம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு சூரிய உதய நேரமான ஆறு நாற்பது அல்லது ஆறு முப்பது மணிலேருந்து நம்ம வந்து விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி மாலை சூரிய அஸ்தமன நேரமான ஆறு முப்பது மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்.
அதனால் நோன்பு முகூர்த்தமான மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ளாக நோன்பு சரடு அல்லது தாலி சரடு மாற்றிக்கிறது நம்ம அதுக்கப்புறமா பூஜை செஞ்சு வேண்டிக்கணும். மார்ச் பதினான்காம் தேதி பௌர்ணமியுடன் கிரகணமும் சேர்ந்து வர்றதால முடிந்ததும் அந்த கிரகண நேரம் முடிஞ்சதும் நம்ம வழிபாட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌரி தாயை, அதாவது அன்னை கௌரியை மனதார நினச்சி கார அடை மற்றும் இனிப்பு அடை நைவேத்தியமாக வச்சிருங்க. அதே போல் யமதர்ம ராஜாவின் அருளை பெறணும் அப்படின்றதுக்காக சாவித்திரியை போல உருகாத வெண்ணெயை படைத்து நம்ம வழிபடணும். தாலி சரட்டில் இரண்டு பூக்களை கட்டி அம்பிகையின் பாதத்தில் வச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை கட்டிக்கணும். விரதம் இருக்கும் பெண்கள் அம்பிகைக்கு படைத்த கார அடையை சாப்பிட்டு மாலையில் விரதத்தை நம்ம நிறைவு செஞ்சுக்கலாம். கணவர் வீட்டில் இருந்தால் அவரது கைகளால் தாலி சரடனை வந்து நம்ம கட்டிக்கலாம்.
அல்லது வீட்டில் வந்து மூத்த சுமங்கலிகள் இருந்தால் அவங்க கையால் சரடு மாற்றிக்கிட்டு நம்ம விரதம் இருக்கலாங்க. இந்த விரதம் இருக்கும்போது நம்ம இந்த சரடு கட்டிக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாடு செய்கிற நேரத்தில் நம்ம அம்பிகையை வந்து மனசார நினச்சி ஒரு நெய் தீபத்தை முதல்ல ஏற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நெய் நெய்வேத்தியங்கள் எல்லாமே படைச்சிட்டு வெத்தலை பாக்கு, பழம், ஊதுவத்தி இதை எல்லாத்தையும் நம்ம வச்சுட்டு வணங்கிடலாம். அந்த நேரத்தில் அம்பிகையோட இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். அதாவது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் செய்தேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாத வரம் வேண்டும் அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அன்னையை மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கயிறு மாற்றுபவர்கள் மாட்டிக்கொள்ளலாம், அல்லது நோன்பு கயிறு கட்டுபவர்கள் நீங்கள் கயிறை கட்டிக்கலாம் கையில். இதை கணவர் கையால் கட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட, நம்ம உங்களுடைய கணவர்கிட்ட எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த பூஜையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. இந்த நோன்பு பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக செய்யுங்க. பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் சுவாமியை பூஜை பண்ணி நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க சுவாமி கிட்டேருந்து.
சில வீட்டிலலாம் வந்து இந்த நோன்பு பழக்கம் இல்லை, இன்னொரு வரலட்சுமி நோன்பு தான் பழக்கம், பெரிய நோன்பு தான் பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு எந்த நோன்பு பழக்கம் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.